Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், விஜய் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும் வகையில் விஜயனுடைய பேச்சு அமர்ந்திருந்தது. எப்படி பார்க்குறீங்க விஜயோட ஒட்டுமொத்த பேச்சையும்?
ஒன்றும் வந்து பேச்சை பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, டெவலப் ஆகிருக்காப்புல கொஞ்சம், அதை ஒத்துக்கணும்.
ஓகே.
டெவலப் ஆகிருக்காருன்னா கருத்தியல் ரீதியாகவோ கருத்தை பேசுகிறதுலே இல்லை, பேசுகிறதுல டெவலப் ஆகிருக்காரு.
ம்.
இப்போ ஒரு குழந்தை மூணு மாதம் குழந்தையா இருக்குது, பக்க பக்கம்னு சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
அப்புறம் எல்லாம் அம்மா அப்பான்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா இன்னொரு மூணு மாதம் கழிச்சு அம்மா அப்பான்னு அரைகுறையாக சொல்லும். அந்த ரேஞ்சுக்கு வளர்ந்துருக்கிறதே ஒரு வளர்ச்சி தானே.
ஓகே. விஜயனோட வளர்ச்சி அப்போது தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நல்லது,
தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதில்லை, விஜய்க்கு நல்லது. விஜய் அரசியல் விஜய்க்கு நல்லது, தாவேக்காக்கு நல்லது.
தவேகாவுக்கு நல்லது. ம். இந்த பேச்சு போதுமானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இந்த பேச்சுன்னா அவர் வந்து இப்போ போட்ட கா கொடுத்த காசுக்கு ஏதாவது ஒன்று படம் பார்க்கணும்ல, அது மாதிரி கொஞ்சம் கூட நேரம் பேசிக்க.
ஓகே.
எல்லோரும் சொன்னாங்க வர்றோம் அவ்வளோ தூரம் வந்து வர்றோம், நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிங்க அப்படின்னா பார்க்க இந்த மெஸ்ஸி வந்தாப்புல இல்லை, தலைக்கு ஆயிரம் ஐயாயிரம் ஐம்பதாயிரம்னு வசூல் பண்ணி கடைசியில் வந்து கையை காட்டிட்டு போயிட்டாப்புல.
ம்.
எல்லாம் அடித்து ஸ்டேடியத்தையே உடச்சி விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் இது.
ம்.
இவ்வளோ தூரம் தேடி கீடி வரோம், ரெண்டு நிமிஷம் கூட பார்க்க முடியல. ரேம்ப்பு வேறு இல்லை இந்த டைம். ரேம்ப் போட்டால் செத்துடுறாங்க, மேலே ஏறுறான், அடித்து கையை காலை பிடிச்சி இழுத்து விட்ருவான்.
ஆமாம்.
அப்புறம் நம்ம தூக்கி வீச வேண்டியது இருக்குது.
ம்.
அதனால் அந்த டைம் ரேம்ப் போடல, பஸ்ஸோடய முடிச்சிட்டாங்க.
ஓகே.
அந்த பிணநாயகன் பஸ் இருக்குது பாருங்கள், அதுதான் எங்களுக்கு ஆச்சு. அதனால் அதே தூரத்தில் நிறுத்தி அந்த பஸ்ஸுக்கு பாதுகாப்பு போட்டு, அதெல்லாம் ஒரு வளர்ச்சி தானே.
ஆமாம்.
முதல்ல பஸ்ஸு டயர் வரைக்கும் விட்டாங்க. இப்போ பஸ்ஸுக்கே பாதுகாப்பு போட்டு ஒரு வேலி போட்டு பஸ்ஸை வந்து எக்ஸிபிஷன் மாதிரி வச்சு, இப்போ நீங்கள் ஜூவுக்கெல்லாம் போனீங்கன்னா பாருங்கள், கூண்டுக்குள்ளே குரங்கு அடைச்சி போட்டிருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பள்ளத்தை சுற்றி சுற்றி பள்ளம் தோண்டியிருப்பாங்க. அதை தாண்டி தான் நீங்கள் வந்து இப்போ இல்லைன்னா என்ன பண்ணும், வர சின்ன பிள்ளைங்க குச்சியை வச்சு குரங்கை குத்த ஆரம்பிச்சிடும், ஓட்ட வழியாக குத்தும், புளியை குத்து பார்த்துருக்கீங்களே.
ம்.
ஸோ அது புளிக்கும் ஆபத்து, இதுக்கும் ஆபத்து, சரி குரங்குக்கும் ஆபத்து. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதை தள்ளி கூண்டை தள்ளி வச்சுருவாங்க. இதெல்லாம் ட்ரையல் பார்க்க பார்க்க வர்றது தான். இப்போ அதே மாதிரி தான் இப்போ கூண்டை தள்ளி வச்சு சுற்றிலும் வேலி போட்டிருக்காங்க.
சார், ஆனால் இதெல்லாம் வந்து விஜய்க்கு மட்டும் தான் நடக்குதுன்னு பார்த்தா தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து காலையில் ஒரு விசிட் வந்திருக்காரு சார். வந்தப்போ தொண்டர்கள் வந்து அவர் கிள்ளி முத்தம் கொடுத்துட்டாங்க சார்.
இல்லை அதுதான் கிழிச்சு விட்ருவாங்க. அஜித்தெல்லாம் கையை அறுத்து விட்ருக்காங்க பிளேடை வச்சு. ஏன்னா அது சைக்கோ கூட்டம் தான். அது பாதி வந்து
சார் அவர்கள்லாம் நடிகர்கள் சார். புஸ்ஸி ஆனந்த்
புஸ்ஸி ஆனந்த் நடிகர் தானே, அவர் கூட இருக்கார்ல, புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நடிகைகளை சில பேர் கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்போ என்னென்னா அந்த நடிகையோட புருஷ புஷ்பா புருஷனாக தான் பார்ப்பாங்களே தவிர தனிப்பட்ட நபராக பார்க்க மாட்டாங்க.
யாரை சார் சொல்கிறீங்க?
அந்த மாதிரி சில நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்த் கூட இருக்கார் அப்படிங்கும்போது இவர் கூட இருக்கார் அவர் அப்படின்ற மாதிரி அவரை கிள்ளி வச்சுருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்தே பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான்.
ம்.
ஏன்டா கொடுத்த ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போஸ்டிங் கொடுத்தீங்க, போஸ்டிங் நான் கொடுத்துட்டு என்னைய போட்டு கிள்ளி வைக்கிறேன் கிழிச்சு வைக்கிறேன், இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில பாவம்.
ஓகே சார், நிறைய விஷயம் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா,
ஆனால் இதுலேயும் வந்து என்னென்னா ஆதவர்ஜுனாக்குன்னா நான் இவ்வளோ காசு செலவு பண்ணுறேன், என்னையவனும் கிட்ட கூட வரமாட்டேங்க, கிள்ள மாட்டேங்க, கொஞ்சம் மாட்டேங்கன்றது தான்.
ம்
அது
சார், நேற்று அவர்கிட்ட எல்லாருமே செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க சார்.
யாருக்கிட்ட?
குழந்தையெல்லாம், சின்ன குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வச்சு செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு சார்.
ஆ இல்லை, அது வந்து எப்படின்னா அந்த இதுக்கெல்லாம் போவாங்கல்ல, அது என்ன அந்த ஈசிஆரில் இந்த இதெல்லாம் இருக்குது, இது இந்த தீம் பார்க்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை வேஷம் போட்டு சில பசங்க ஆடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்போ குழந்தைங்கள்லாம் செல்ஃபி எடுத்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து கோமாளின்னு அர்த்தம், புரியுதா?
ஓகே.
அந்த ட்ரெஸ்ஸை வாடகைக்கு எடுத்து அந்த டெடி பியரு அப்புறம் வந்து அந்த இதெல்லாம் மிக்கி மவுஸ்லாம் போட்டு ஆடுவாங்க.
ம்
ஆடும்போது அந்த குழந்தைங்க அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி தான் ஆதவர்ஜுனா கூட ஃபோட்டோ எடுத்து மிக்கி மவுஸ் மாதிரி இருக்குது, வ வளர்த்தியாக இருக்குது அப்படின்னு
சார், விஜய்க்கு அப்புறமா விஜய்க்கு அப்புறமா ஒரு நல்ல பேச்சாளர் வந்து தவெகல ஆதவ் அர்ஜுனா தான்.
அப்படின்னு யார் சொன்னால்?
இல்லை, அவரோட பேச்சிலே நமக்கு தெரியும் சார்.
அவர் சொல்லியிருப்பார், ஆதவர்ஜுனாவே சொல்லியிருப்பார்.
அவரோட பேச்சிலே நமக்கு தெரியும் சார்.
விஜய் வந்து குழியில் போகிறதுக்கு காரணமே ஆதவர்ஜுனா தாங்க. ஆதவர்ஜுனான்ற ஒரு கேரக்டர் மட்டும் விஜயத்துக்கு வெளியில் வச்சிட்டாப்லன்னா விஜய்க்கு இப்போ பார்க்குறதுக்கு நல்லா தெரியும் காசு செலவு பண்ணுறது போகிறது வர்றது. ஆனால் ஏழரை குட்டி விஜயை கொண்டு குழியில் தள்ள போகிறது யாருன்னா ஆதவர்ஜுனா தான். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் ஆதவர்ஜுனால தான் வினையே விஜய்க்கு வரப்போகுது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் வந்து அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட காசு இருக்கு, என்கிட்ட மாசு இருக்குன்னு சொல்றாரு சார்.
யார் காசு இல்லாமல் எப்படி மாசு வந்துச்சா?
விஜய் தான் சார்.
இப்போ இந்த மேடையெல்லாம் ஓசியில் போட்டாங்களாமா? வாடகை இந்த கம்பி வேலியெல்லாம் எப்படி காசு இல்லாமல் போட்டார் அவர்? மாசு வச்சு போட்டார்? அவன் கட்சிக்காரன் போட்டு கொடுத்தானா? காசை வச்சு தானே போட்டார்.
ம்
சும்மா வாய்க்கு வர மாதிரி டைலாக் எதுக்கு மூனையாக போடுறது தான். டி ராஜேந்தர் படம் பார்த்துருப்பாப்புல, அந்த வெறியில் வந்து பேசியிருக்காப்புல.
சார், ஆனால் உண்மையிலே விஜய்க்கு மாசு இருக்குன்றத எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சொல்றாங்க.
இல்லை இருக்கா, அதில் தப்பு கிடையாது. இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க இல்லை, புரியுதா உங்களுக்கு?
ம்
இவ்வளோ பேரை இது பண்ணி இவ்வளோ தூரம் அடிச்சும் காசு அடிச்சு இவங்க காசு ஆயிரம் ரெண்டாயிரத்தை வாங்கி சொத்து சேர்த்த விஜய் பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் வராங்கன்றது அது மாசு இருக்கிறதா தான் அர்த்தம்.
ம்
அதில் யாரும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த மாசு போடுற ஓட்டை வச்சு ஜெயிக்க முடியாது. மொத்தமே அஞ்சு லட்சம் தான். தமிழ்நாடு பாப்புலேஷன் எட்டு கோடி, எட்டு கோடியில் அஞ்சு லட்சம் பேர் கூடுறான் அப்படின்றது அது ஒரு இதே கிடையாது.
ஓகே, திமுகவை முன்னெப்போதும் விட இந்த தடவை கொஞ்சம் கூடுதலாக இழுத்துருக்காரு. கவர்மெண்ட் நடத்துறீங்களா, கண்காட்சி நடத்துறீங்களான்னு கேட்டிருக்காரு.
இல்லை அது இப்போ கேட்க தான் வச்சுக்காரு. அப்புறம் அவர் அதை தவிர வேறு என்ன இருக்குது? எதையா ஒன்று பேசி தானே ஆகணும்.
ஓகே, பல நிகழ்ச்சிகளை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்க, பெண்களுக்கான நிகழ்ச்சி நடத்துறேன்றீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றீங்க, ஒன்றுமே இல்லை அப்படிலாம் சொல்றாரு.
அதனால் அவர் என்னென்னா எடப்பாடியாரை ஒழிச்சு கட்டணுன்றது அவரோட எண்ணம். திமுக நம்மளை கவனிக்கணும், அந்த அதிமுகன்ற பார்வையை விட்டு தாவேக்கான்ற பார்வைக்கு வரணும் அப்படின்ற ஒரு இது ஈர்ப்புக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறது.
ம்
யார் அவன் அப்படிலாம் பேசுகிறானே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒரு ஈர்ப்பு வரும்ல, புரியுதாங்க? இப்போ நீங்களே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஏதோ ஒரு சிந்தனையில் ஆஃபீஸ் போகணும், லேட்டாகுது, இல்லை குடும்ப பிரச்சனை, எதையோ ஒன்று யோசிச்சுட்டு நடந்து போகிறீங்கன்னு வைங்க.
ம்
திடீர்னு ஒரு கிறுக்கன் கல்லை எடுத்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு வைங்க, டப்புன்னு சுதாரிப்பாயிருவீங்க. எல்லா சிந்தனையை விட்டுட்டு அவனை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியாமல். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு தான் இது, இது ஈர்க்கிறது.
ஓகே சார், எப்பவுமே பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுவார். இந்த தடவை இருபத்தஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு, கூடுதலாக பேசியிருக்காரு, பார்க்காம பேசியிருக்காரு நிறைய விஷயங்கள்.
ஏன்னா வாய் இருக்குது, பேசுகிறாரு. இப்போ என்ன இருக்குது, ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் பேசினாலும் செத்து போக மாட்டான். ஸோ அதை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ரெண்டு நிமிஷன்றது இப்போ இருபது நிமிஷம் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க, நம்மளை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி வந்து பேச தெரிலன்னா இப்போ மூணு நாலு நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருல்ல, அப்படின்னாலும் பேசினாப்புல பரவாயில்ல தான்.
இல்லை விஜய்க்கு பேச தெரியல. ம்
இதே ஒன்று வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து ஒரு அட்டையை முன்னாடி சொருகி வச்சுட்டு பேசிட்டு தானே போனார்.
ஓகே, அவரே சொல்கிறாரு சார், நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன?
அதை தான்.
ம்
அப்புறம் ஏன் ரெண்டு நிமிஷன்றது இன்றைக்கி இருபது நிமிஷம் பேசுனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஓகே
அப்போ நீ பயப்படுறேன்னு தானே அர்த்தம். எல்லோரும் கழுவி ஊற்றுறாங்க அப்படிங்கும்போது பயந்துட்டு வரீங்கன்னு தான் அர்த்தம். அது என்ன அர்த்தம்?
ஓகே சார், அன்னைக்கு
அது அவருக்கே தெரியும், எல்லாம் கழுவி ஊற்றுறாங்க நமக்கு தெரியலன்றதுனால தான் கண்ணீர் விட்டு க கதறியிருக்கார் வீட்டில். என்னால் பேச முடியலையா என்னன்னு சொல்லி ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்து அதுக்கப்புறம் டைலாக் எழுதி இப்படி பேசுங்க, கத்தி பேசுங்க, இன்னும் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க சொல்லி ப்ராக்டிஸ் மூணு நாலு நாள் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க வீட்டில் வச்சு. அது ஒரு ரிசல்ட் நல்லா தான் இருக்குது. யார் கொடுத்தான்னு தெரியல, பழைய டேரக்டர்லாம் துரத்தி விட்டாப்புல போல, இப்போ யாரோ புதுசாக வச்சுருக்காப்புல, பேச்சு சரியாக வரல அப்படின்னு.
ஓகே ஓகே சார், எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தினுடைய சிறப்பை பற்றி பேசுறதுல விஜய் வந்து முக்கியமாக இருக்கார்.
ஆமாம், கூ இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிபீடியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்துடுமே, நீங்களே பேசலாமே, அதுக்கு விஜய் போய் பேச? விக்கிபீடியாவில் இருக்க எடுத்து பேசுகிறதுக்கு எதுக்கு விஜய்?
இல்லை அவர் பேசுகிறப்ப அது ஒரு கூடுதல் கவனம் தருது.
அதை தான் சொல்ல வாய்ஸ். சில பேர் என்ன பண்ணால் அதை பார்த்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது இதை நிறையா பேர் பார்ப்பான். அந்த மாதிரி தான்.
இப்போ ஈரோடுனா மஞ்சள், புதுச்சேரினா பாரதி,
ஆமாம், அது யாருக்குமே தெரியாது, ஈரோடுக்காரங்களுக்கு யாருக்குமே தெரியாது, இல்லை கட்சிக்காரனுக்கும் தெரியாது ஈரோடுனா மஞ்சள்னு. இவர் சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியும்.
பெரியார் அதெல்லாம் சொல்கிறார் சார்.
ஆமாம், வேறு யாருக்குமே தெரியாது ஈரோட்டில் தான் பெரியார் பிறந்தார், புரட்சி பண்ணார்னு. அவர் பேசினது பூராமே புது விஷயங்கள், இது வரைக்கும் யாருமே நினச்சி கூட பார்க்காத விஷயங்களை பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. அதனால தான் அந்த கூட்டம் கூடியிருக்கு, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறதுக்கு. கூட்டம் கேட்டு அது சரியாக கேட்காமலாம் ஒரு பையன் ஸ்பீக்கர் மேலே ஏறி காதை வச்சுருக்கான், சவுண்டு கேட்கலன்னு.
சார் அதுக்கு கண்டிச்சார் சார் விஜய்.
அதை தான் அவனுக்கு காது கேட்கல, அவன் கேட்குறான், அதை எப்படி இவர் கண்டிக்க முடியும்? அவர் ஸ்பீச்சு அதுதான் அதான் அவர் கண்டிச்சிருக்காரு.
கீழே இறங்கினா தான் முத்தம் கொடுப்பேன்னு சொன்னார் சார்.
கண்டிச்சிருக்காருன்னா அவர்
இது வரைக்கும் வந்து தொண்டர்களை கண்டிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் விஜய் விமர்சித்தோம். ஆனால் இந்த முறை அவர் அதை சரி செஞ்சுட்டார் சார்.
அதான் சரிதுன்னா நல்லது தான். அதுக்காக தான் எல்லா மரத்தையும் வெட்டியிருக்காங்கல்ல அந்த ஏரியாவில். எது மேலே தலைமை பண்பு வந்திருக்கலாம் ஒருவேளை, அவங்க கட்சிக்காரவங்க அப்படி தான் நினைப்பாங்க.
விஜய்க்கு தலைமை பண்பு வந்துருச்சு.
அவங்க எது வேணாலும் விஜய் வந்து அவர் என்ன தான் பண்ணாலும் சரி, கொலை பண்ணாலும் அவர் பண்ணலை அப்படின்வாங்க, அவர்னால இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க எப்போ வேணாலும் அவருக்கு தலைமை பண்பு எப்பயோ சின்ன வயசுலேயே வந்துச்சு, பத்து வயசுலேயே தான் நடிச்சிருக்காரு, அப்போ இருந்தே தலைமை பண்பு வந்துச்சு.
ஆமாம், பத்து வயசுல நடிச்சார்.
அது நாற்பது வருஷம் அந்த பந்தம் தான் தொடர்ந்துட்டு இருக்கு.
ஓகே சார், நிறைய விஷயங்களை சொல்லிட்டு ஒரு ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு. அதாவது நான் என்ன திமுக நினச்சிங்களா, வாய் இல்லை வாயிலே வடை சொல்கிறதுக்கு நான் என்ன திமுக நினச்சிங்களா, டிவி கேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாரு சார்.
டிவிக்கான கையில் வடை சுடுவாங்களா, காதில் வடை சுடுவாங்களா? டிவிக்கானா என்னன்னு புரியலையே.
இல்லை சார், அது ஒரு டைலாக்காக ஒரு டிவி கேடான்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டெடியாக இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாரு சார்.
அது ஏதாவது ஒன்று பே
உங்களை மாதிரி வாயில் சொல்ல மாட்டோம், செயலில் செஞ்சு காட்டுவோம்னு சொல்கிறாரு சார்.
ஆமாம், வாயில காதில் சுடுவாருன்னு நினைக்கிறேன். செயலில் செய்வேன்னு அவர் சொல்லவே இல்லையே, வாயில் வடை சுடுறீங்கன்னு சொல்கிறாரு, அவ்வளோதான்.
ஓகே, ஓசி இலவசங்களை கொடுத்துட்டு ஓசி ஓசின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறீங்க, அப்போ எதுக்கு இலவசம் கொடுக்கணும், நாங்கள் இலவசத்துக்கு எதிரானவங்களே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாரு.
இல்லை, அது ஓசி தான். அது வந்து எல்லோரும் ஓசி அப்படின்றது வந்து என்னென்னா இலவசமாக கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அரசாங்கம் தானே கொடுக்குது.
ஆமாம்,
இலவசம் வாங்குறவங்க யாரும் அரசாங்கத்துக்கு பெருசாக டேக்ஸ் கட்டுறது இல்லையே.
மக்கள் கொடுக்குறது இல்லைங்களா சார்?
மக்கள் மக்கள் டேக்ஸ் எங்கே கட்டுறாங்க?
வரிப்பணமாக அவங்களுடைய பொருட்களில்.
அவங்க தான். அதுதான் இப்போ பஸ்ஸு டிக்கெட் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வரி போடுறாங்கன்னா அதுக்கு தான் அவங்க பயணிக்கிறாங்களா, அதுக்கு தானே வரி போடுறாங்க.
ம்,
அதை எப்படி இதுன்னு சொல்ல முடியும்?
அப்போ அது ஓசி தான்.
இல்லை, ஓசி தான்னா அதை ஓசின்னு சொல்லக்கூடாது. அது ஓசி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை ஓசின்னு சொல்லி காட்டக்கூடாது, அது தப்பு.
ம், ஓகே, அதுதான் விஜய்.
ஏன்னா அவர் வீட்டிலேருந்து இப்போ ஓசின்னு சொல்கிறவர் அவர் வீட்டிலேருந்து கொடுத்து எடுத்துகிட்டு வந்து ஓசி கொடுத்தாருன்னா அவர் சொல்லலாம்.
ம்,
ஆனால் அது ஓசி தான், ஆனால் சொல்லக்கூடாது.
ஓகே,
சட்டை வந்து மாப்பிள்ளை மாப் மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் சட்டை என்னதுன்றது தான்.
விஜயோட கருத்தில் நீங்கள் உடன்படுறீங்க?
விஜயோட கருத்தில் உடன்படல, என் கருத்து வேறு மாதிரிலாம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அவர் ஓசின்னு சொல்லக்கூடாதுன்றாரு, இவர் ஓசின்னு சொல்கிறாரு. நான் நடுவில் ரெண்டுக்கு நடுவில் சொல்கிறேன். ஓசின்னு அவர் சொல்லக்கூடாதுன்ற,
யார் சொல்லக்கூடாது சார்?
சொன்னவர் சொல்லக்கூடாது.
ஓகே okay sir,
ஏன்னா அவர் கையிலேருந்து இப்போ நான் என்கிட்டருந்து கொண்டு போய் ஓசியில் கொடுத்தா பரவாயில்ல, நான் யார் காசையும் எடுத்து கொடுத்துட்டு நான் ஓசியில் கொடுத்தேன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ஓகே okay, புரியுது சார், இப்போ தெளிவாக புரியுது சார். சார், பெரியார் அந்த இடத்துல போயிட்டு சொல்லியிருக்காரு, இது பெரியாரோட மண்ணு. இன்னைக்கு பெரியாரோட பேரை சொல்லிக்கிட்டு பெரியாரோட பேரை சொல்லிக்கிட்டு
ஆமாம், அது யாருக்குமே தெரியாதுல்ல. யாருக்குமே திமுக அதிமுக காரன் தொண்டர்கள் யாருக்குமே இது பெரியார் மன்னன் ஈரோ அப்படியா ஈரோட்லேயே பெரியார் பிறந்தார் விஜய் சொல்கிறாரு அப்படிங்கும்போது அப்படியா விஜய் சொல்லி தான் எனக்கே தெரியும். இங்கே மஞ்சள் விற்கிதுன்றாங்க, இது பண்ணணுன்றாங்க,
கல்லணை யாரோ கட்டினாங்களா சார்?
கல்லணையை கட்டினான்றாங்க, அது தெரில. அது எல்லாம் விக்கிபீடியாலேருந்து எடுத்திருக்காப்புல. எடுத்து தொகுத்து ஒரு அட்டையில் எழுதி கொடுத்துருக்காங்க, எழுதி செல்ஃபில் மாட்டி விட்டுருக்காங்க. நல்ல வேளை கழுத்தில் தொங்க விடாமல் போனாங்க. இப்படி கழுத்தில் மாட்டி விட்டு இப்படியே வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எங்கிட்டு திரும்பினாலும் பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வைக்காமல் இது வரைக்கும் மாட்டி வச்சாங்களே அதே பெரிய விஷயம்.
சார், விஜயோட ஸ்பீச்லேயே அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் சார். அதாவது எந்த இடத்துக்கு போனாலும் அதை ப்ரீ ப்ரெடிக்ட்லாம் பண்ணுறாங்க சார், இதை தான் பேச போகிறாரு அப்படின்னு.
அது எல்லாருமே சின்ன பிள்ளை கூட சொல்லிருமே முன்னாடியே அது விக்கிபீடியா எடுத்து படிச்சுட்டு அதே பேசி அதே வெளியிட்டுடலாம்.
இப்போ சென்னைக்கு வந்தாருன்னு என்ன சொல்லுவார் சார் விஜய்?
சென்னைக்கு வந்தால் சென்னை விக்கிபீடியா எடுத்து பார்ப்பார். சென்னை பிரிட்டிஷ்காரங்க ஆண்ட ஒரு மண், அதை நம்ம சுதந்திரத்தில் வாங்கினோம் அப்படின்னு என்னத்தையும் அவனை சொல்ல வேண்டியது. அதில் இன்னொரு இந்த ஆதவர்ஜுனா வந்து ஒரு லூசுத்தனமாக ஒரு இது எதையோ ஒன்று பேசியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க வச்சுருந்ததை யாரோ நம்ம ஆட்கள் பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போனதை இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, இவங்க இது அப்படின்னு சொல்லி.
ம்
ஏன்னா அந்த மண்ணே இந்த ஊரே நம்ம ஊர் தான்டா, பிரிட்டிஷ்காரன் எப்படிடா கொடுப்பான்ற மாதிரியெல்லாம் பேசியிருக்கேன், என்னென்னமோ உளறிக்காங்க. அதே மாதிரி அந்த ஐஆர்எஸ்ஸில் அந்த அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தாராம்.
ம்
வந்து அவர் சொல்லியிருக்கார் தனித்தனி அமைச்சர் போட போகிறாராம் இந்த ஏரியாக்கெல்லாம், தொழில்துறைனா இந்த ஏரியாவுக்கு தொழில்துறை அவர் போடுவாங்களா இவங்க வந்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் போட போகிறாருங்க சார். ஓகே சார், அவர் நேற்றே கூட ஒரு விஷயத்த பேசியிருந்தார். அதுக்கு வந்து பாஜகவில் இருந்து அண்ணாமலை வந்து ஐஆர்எஸ் அருண் அருண்ராஜுக்கு நான் ஒன்றும் நடிகனுக்காக ரிசைன் பண்ணிட்டு வரல, கொள்கைக்காக ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்துருந்தாரு.
இல்லை, அது என்ன அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டத்தை வரவேற்கிறப்ப நீங்கள் வந்து எப்படின்னா சர்க்கஸ் நடக்கிற இடத்துல வந்து அப்பள கடை போடுவாங்க, சர்க்கஸுக்கு அதுக்கு சம்பளம் தான் இருக்குது.
ஓகே
அதே மாதிரி திருவிழா நடக்கிறப்ப அல்வா கடை போடுவாங்க. ஏன்னா அங்கே வர்ற கூட்டத்தை ஈர்த்து நம்ம வியாபாரம் பார்த்துடணும்னு. அந்த மாதிரி தான் இப்போ விஜய் கூட்டத்தை அண்ணாமலை அல்வா கடை போடுறாப்புல சைடில். இவனை சுரண்டோம்னா அவன் நம்மளை வைவான், அப்போ நம்ம ரெண்டு பேருக்கு சண்டைன்ற மாதிரி வரும்போது மக்களுடைய கவனம் திமுக அதிமுக பக்கம் போகாது, நம்ம பக்கம் வரும் அப்படின்றதுக்காக பண்ணோம்.
சார், நேற்று அந்த இடத்துல அவர் பேசினப்போ கடைசியாக கோவப்பட்டுட்டு அப்படிப்பட்ட பொறுப்பு என் மயிருக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருந்தாரு.
யார்?
இன்னைக்கு அண்ணாமலை சொல்லிட்டு போயிருந்தாரு. இன்னைக்கு அசிங்க அசிங்கமாக பேசுறது தான் அரசியல் நினச்சிட்டு இருக்கீங்களா? அது எனக்கும் பண்ண தெரியும்.
அண்ணாமலை ஒரு அரலூசுன்றது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியலையா? அது அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு பேச்சுன்னு நினச்சி போய் அண்ணாமலை மாதிரி ஒரு அறவேக்காடை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அண்ணாமலோட ஸ்டைல் வேறு, லூஸ் மாதிரியே நடித்து தெளிவாக தன் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ஒரு நபர். அவர் வேறு ஸ்டைலில் அவர் போயிட்டுருக்கார்.
இல்லை, அதுக்கு பதிலடி தான் தந்தாரா விஜய்னு கேட்குறேன் சார். அசிங்க அசிங்கமாக பேசுறதுக்கு எனக்கும் தெரியும்.
இல்லை, விஜய் யாரை சொன்னார்? பக்கத்து வீட்டுக்காரனை கூட சொல்லியிருந்துருக்கலாம். இல்லை வந்து அந்த மாடியில் ஒரு பையன் ஏரியா ஏதோ அஞ்சு வச்சு விட்டான்னாங்க, அவனை சொல்லியிருக்கலாம்.
சரி
இல்லை ஏ யாரை சொன்னாப்புலன்னு தெரில.
சார், எல்லா விஷயமும் அப்படி தான் சார் சொல்கிறாரு.
அதுதான் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டார். எவன் மேலேயும்
நான் அவங்கள பற்றி பேச மாட்டேன், இவங்கள பற்றி பேச மாட்டேன்,
அதான் காற்றுல படம் வரைகிற ஆள் தான் விஜய். தண்ணியில் படம் வரைவார், காற்றுல வரைவார், அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் விஜய்.
களத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் எதிர்ப்பார்.
யா யாரையும் பார்க்க மாட்டார், யாரையும் எதுக்கவே மாட்டார் நேரில். சிஎம் சார் சிஎம் சார்னாப்புல திடீர்னு கடைசியில் கத்துனாப்புலையே அந்த சி சிவந்தமன் படத்தில் சிவாஜி ரத்தம் வாந்தி எடுக்கிற மாதிரி.
ம் சார், அதில் அவர் சொன்ன வார்த்தை என்ன, சிஎம் சார்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னு சினிமா டைலாக் பேசுகிறார் விஜய்னு சொல்கிறாங்க. சிஎம் மட்டும் என்ன பண்ணுறாரு? அவர் என்ன சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்ததா பேசுகிறாரு? என் கேரக்டரே நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்கன்னு போன கூட்டத்தில் பேசினா அது சிலப்பதிகாரத்தோட வசனமான்னு சொல்லிட்டு கேட்குறாரு சார்.
இல்லை, அது அது கேட்குற சில விஷயங்களில் வந்து அது கேட்க வேண்டியதான், பதில் சொல்ல வேண்டியதான். அது டீசெண்டாக பேசுகிறத பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. கேள்வி கேட்கலாம், ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அது கேட்கலாம், அதில் தப்பு இல்லை.
ம் ம்
ஆனால் வந்து இந்த பீலா பில்டப் விடுறது தான் வந்து ஒன்றுமே தெரியாமல் அரசியலில் வந்து என்னத்தையா உளறி விட்டு போகிறது, எவனையா கூட்டு போய் டயரில் அடியில் வண்டியை போட்டு ஏற்றுறது, எவனா செத்துட்டானா என் மேலேயா பழிய போடுறது, இதுதான் நம்ம தப்புன்றோம்.
ம். ம்
அவர் பேசுகிறதெல்லாம் வந்து பேசிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜனநாயக ரீதியில் அவர் யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை காட்டாதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். தற்கொலைகளை வச்சு அவங்கள கூப்பிட்டு அவங்க வாழ்க்கையை நாசப்படுத்தி, நீ வேலைக்கு போனால் உன் ஓனர்கிட்ட லீவு கேளு, விஜய் வராருன்னு கொடுக்கலன்னா வேலையை விட்டு வந்துடு அப்படின்னா அடுத்த நாள் யார் சோறு?
சார் அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் இப்போ ஒரு வருஷம் ஆச்சு சார்.
இல்லை, அதை தான் யார் சோறு போடுவா? அவன் வேலை போச்சுல, அன்னைக்கு ஸ்டார்டிங்கில் போன வேலை இன்றைக்கி வரைக்கும் பிச்சை எடுத்து தர்றானே தொண்டை, அவனை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அவனுக்கு வேலை கொடுப்பீங்களா? இந்த மாதிரி ஒரு தற்கொலை தலைவர்களையும் கூட்டத்தையும் வச்சுக்கிட்டு பேசுகிறது தான் தப்புன்றோம். அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறது அது யாரை வேணாலும் அவர் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது.
ம் ஓகே. டிஎம்கே ஒரு தீய சக்தி, டிவிகே ஒரு தூய சக்தி.
அதை கண்டினியூஸாக சொல்ல சொல்லுங்கள், தொடர்ச்சி அவர் அஞ்சு டைம் சொல்ல சொல்லுங்கள், உளறிடுறார். கடைசி இதில் என்ன ஆகும்னா தவெக தீய சக்தின்னு முடியும்.
சார்
புரியுது? மாற்றி மாற்றி சொல்ல சொல்லுங்கள் கண்டினியூஸாக. திமுக தூய சக்தி, தீய சக்தி, டிவிகே தூய சக்தி இப்படின்னு ஒரு அஞ்சு டைம் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம், கரெக்டாக சொல்லித்தரார். சொல்ல முடியாது அவரால். அதனால் அதை நிறுத்தி நிதானமாக பேசுகிறார். தீய சக்தி தீய சக்தின்னு கத்துறாரு. ஆனால் யாரையும் சொல்ல, யார் பேரையும் சொல்ல, கடைசியில் திமுக அப்படின்னு யோசிச்சு சொல்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு வாய் உளறிடும். உளறிடுச்சுன்னா அது இன்றைக்கி பெரிய மீம் கண்டென்ட். அதுதான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் தப்பிச்சிட்டாப்புல. தவெக தீய சக்தி, திமுக தூய சக்தின்னு சொல்லியிருப்பாப்புல. பட் ஆனால் ஜஸ்ட் மிஸ், எஸ்கேப்.
சார் விஜயோட பேச்சை வச்சு இந்த அரசியல் களத்தில் கட்டமைக்கப்படுறது என்னவா இருக்குன்னா, அதிமுகவுக்கு அந்த மாற்றான இடத்த ஃபில் பண்ணணும்னு விஜய் நினைக்கிறாரு.
அதுதான் நினைக்கிறாருல்ல, அதைத்தான் அங்கே இருக்கிற ஆளை கூப்பிட்டாரு எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி. ஜெயலலிதா அப்படி நாரடி அடித்தாப்புல. விஜய் தூக்கத்தில் கூட ம மறக்க முடியாத அளவுக்கு அசிங்கப்படுத்தி கையை கட்டி நிற்க விட்டு அவ்வளோ கேவலப்படுத்தின ஜெயலலிதாவை செத்துட்டாப்புலன்னு சொல்கிறதுக்காக தலைமையை ஏற்ற, ஏன்னா அந்த கட்சிக்காரவங்களை இழுக்கிறது தான்.
ம் ம்
வாங்க ஜெயலலிதாக்கு அடுத்து நான் இருக்கேன், என் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க.
அந்த மாஸ் வந்து இவர்கிட்ட தான் இருக்குது.
இல்லை மாசு இவர்கிட்ட இல்லை, மாசு வந்து வரணும்னு நினைக்கிறாப்புல. அதை அப்படியே இழுத்துடணும். அது பழைய கூட்டம் தானே, இதே ஸ்டைலில் உள்ள கூட்டம் தான், அதை அப்படியே இழுத்துடலான்னு பார்க்குறாப்புல.
அவங்களும் சொல்கிறாங்க சார், செங்கோட்டையன் வந்ததுக்கு பிறகு, ஆதவர்ஜுனா சொல்கிறாரு, செங்கோட்டையன் வந்ததுக்கு பிறகு செஞ்சார்ஜ் கோட்டையே வந்தது போல இருக்கு.
ஆதவர்ஜுனா ஒரு அறவே காடுங்க, எதையா வாய்க்கு வந்தால் எதையும் முனையாக பேசணும்னு பேசுவாங்க. ஆதவர்ஜுனால ஒரு மனுஷனாகவே ஏற்றுக்க மாட்டாங்க அவனு. தொண்டர்களே கேளுங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஆதவர்ஜுனாட்ட எதுக்கு செல்ஃபி எடுத்துருப்பாங்கன்னா எப்படியாவது அடைய போட்டு விஜயை பார்த்துடலாமா அவரை பிடிச்சா அப்படின்றக்காக எடுத்துருப்பாங்க. ஆதவர்ஜுனா தனியாக போக சொல்லுங்கள் பஸ் ஸ்டாண்டில், எவனும் மதிக்க மாட்டாங்க.
இளைய பெரியாருன்னு சொல்கிறாங்க, ஸ்பெல்லிங் தெரியுமா பெரியாருக்கு அப்படின்னு கேட்குறாரு ஆதவர்ஜுனா சார்.
யார்? ஏன்னா ஆதவர்ஜுனா ஒரு அரலூசுங்க. ஆதவர்ஜுனா போய் அவன் மென்டலுங்க, அவன் போய் பேசிக்கிட்டு இருந்தான். விஜயை பற்றி பேசிட்டு இருந்தீங்கன்னா கூட பரவாயில்லன்னு ஏற்றுக்கலாம் ஒரு வகையில். ஆதவர்ஜுனா ஒரு அரை மெண்டலுங்க.
ஓகே சார், அதிமுகவோட வாக்குகளை குறி வச்சு தான் விஜய் எப்போ இந்த களத்தில் போகிறாரு. சொல்கிறாரு, அண்ணாவும் எம்ஜிஆரும் பொதுவானவங்க, யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, வந்து அவங்க ஏன் தலைவர் தான் அப்படின்லாம் சொல்லிலாம் பேசக்கூடாது.
அந்த ஆட்டையை போடுறோம் அப்படி தான் சொல்லுவான்.
பொது சொத்துன்னு தான் அது. இப்போ ஒரு ஒரு வயசானவர் செத்து போயிட்டார், பத்திரம் யார்கிட்ட இருக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட்டு இது அவர் பெரிய ஒரு சொத்து எங்களுக்கு தான் சொந்தம் தான்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இருக்குது. அது அதிமுக ஆட்டையை போடணுன்னு தான் விஜயோட பிளானு. அந்த தொண்டர்களை இழுத்து போட்டோம்னா நம்ம தற்குறிகளை சேர்த்து போட்டு ஏதாவது ஒன்று இது பண்ணலாம் அப்படின்றது தான்.
ஓகே சார். விஜய் வந்து லேட்டாக வராரு கூட்டத்துக்குன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்தது.
இன்னும் இன்னைக்கு கரெக்டாக வந்துட்டார்ல,
அதான் சார் நானும் கேட்குறேன்.
அதுதான் வந்துட்டார்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்போ விஜய் பஞ்சோல் ஆயிட்டாரு.
பஞ்சல் ஆகிட்டாருன்னா அடிக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு. நம்ம நல்ல ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டா சில டீச்சருக்கு பயந்து ஒழுங்காக ஸ்கூலுக்கு போவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இப்போ புது வாத்தியார் வந்து போட்டிருக்காங்க.
செங்கோட்டையன்.
ஆமாம், ஆனால் வந்து பரீட்சையில் பையன் பாஸ் பண்ணணும்ல, முட்டை வாங்கிட்டான்னா என்ன பண்ணுறது? ஸ்கூலுக்கு கரெக்டாக வர்றான். முதல்ல யூனிஃபார்ம்லாம் குடக்கு முடக்கு போட்டு வருவான், யூனிஃபார்ம் போட்டு வர்றான் பையன். கரெக்டாக எதுக்கு ஸ்கூலுக்கு வரலன்னா உள்ளே விட மாட்டேன்றாங்க, அதெல்லாம் வந்துடுறான். படிக்கணும்ல,
ம்.
மக்கு பையனாக இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க? நீ கான்வென்ட்லேயே சேர்த்து கொடுத்தாலும் பாதியில் ஓடி போயிடுவான். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ஊர் வீட்டை விட்டே ஓடி போயிடுவான். சில பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு ப்ரெஷர் தாங்காமல் வீட்டை விட்டு ஓடி போயிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அது இனிமேல் தான் தெரியும். இப்போ தான் யூனிஃபார்ம் மாட்ட ஆரம்பிச்சிருக்கு குழந்தை. கரெக்டாக பார்த்துன்னா பத்தே காலுக்கெல்லாம் வருது. சரி, அடுத்து என்ன பண்ணுது? ப காப்பரிச்சை இருக்குது, அரை பரீட்சை இருக்குது, முக்கா பரீட்சை இருக்குது, இதெல்லாம் பாஸ் ஆகுதான்னு நீ பார்க்கணும். அப்புறம் ஆனுவல் எக்ஸாம் இருக்குது, அதில் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
ஸோ அதை இனிமேல் தான் பார்க்கணும்.
செங்கோட்டையன் தலைமையில் நடந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருந்தது. அவர் ஏறி அந்த இடத்துல சொல்லியிருந்தார் சார், அதாவது வருங்கால தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புரட்சி தளபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பழக்க தோஷத்துல வந்ததா
பழக்க தோசை நாற்பது வருஷம் பழக்கங்க எப்படி மாறும்?
இல்லை அவர் வந்து விஜய்க்கு அந்த புரட்சி தளபதின்ற பட்டம் கொடுத்துட்டாருன்னு எடுத்துக்கலாமா
அவர் பட்டம் அவர் என்ன கொடுக்குறாரு? போகிற போக்கில் பட்டம் அது என்ன இதா காற்றுல பறக்கிற பட்டமாக போகும்.
சார்? புரட்சி இளைய தளபதி, புரட்சி தளபதி சார்.
ஆமாம், புரட்சி தளபதின்ற பேர் வச்சு யாருமே உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது.
விஷாலுக்கு சினிமாவில் புரட்சி தளபதி சார்.
விஷாலுக்கு வச்சாங்க, சினிமாவில் அதோட நாசம். விஷாலுக்கு படமே இல்லை, அதை கொண்டு போய் இப்போ இவருக்கு வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறது?
சரி,
அப்புறம் புரட்சி தமிழர்னு வச்சாங்க, யாருக்கு?
எடப்பாடி எடப்பாடி
அதோட எடப்பாடி காலி டோட்டலாக. அவராக ஒரு சாமியார், மரத்தடி சாமியாரை கூப்பிட்டு போய் அவர் தான் சித்தர் கொடுத்தாருன்னு சொல்லி, அவர் எதுக்கோ என்னை கூப்பிட்டாங்கன்னு சொல்லி, வாங்க எடப்பாடியார் கூப்பிட்டாருன்னொடனே நான் போனேன். கூப்பிட்டு இந்த அட்டையை பிடிங்க அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு நான் கொடுத்தா பார்த்தா இவர் தான் பட்டம் கொடுத்தாருன்ட்டாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா எங்கள் ஊரில் என்னை பார்த்து முறைக்கிறாங்க, ஐயோ நீ ஏடிஎம்கேவா சாமியார்னு சொன்ன அப்படின்னு சொல்லி இப்போ யாருமே என்கிட்ட குறி கேட்கவே வரமாட்டுறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆச்சு. அது மாதிரி எடப்பாடியார் மாதிரி தான் பட்டத்தை பறிச்சுட்டு போனவர் எடப்பாடியார்.
சார். ஆனால் நல்லா இருக்கு சார் புரட்சி தளபதின்றது.
புரட்சி தளபதி நல்லா தான் இருக்குது, ஆனால் அது எப்படி ராசி தளபதி நல்லா தான் இருக்குது.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தளபதி சார்.
பட் ஆனால் பேர் ராசி இல்லையே. அப்படி பேர் வச்ச பூரா வீணா போயிடும். கல்யாணமே ஆகலை.
அவங்க ரெண்டு பேரும் நல்லா வந்தாங்க சார்.
யார் அது வேறு, அதை நியூமராலஜி படி பார்க்கணும்.
புரட்சி தலைவியும் புரட்சி தலைவர்
புரட்சி தலைவர்ன்றது தலைவின்றது வேறு, தளபதின்றது வேறு இல்லை. தளபதின்னு இருக்கும்போது ஒரு புரட்சியில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னு வைங்க. ஜெயலலிதா வர வரைக்கும் தலைவின்னு யாரும் கிடையாது, புரட்சி இருந்துச்சு, தலைவியை சேர்த்துட்டாங்க. எம்ஜிஆருக்கு வரைக்கும் அதே மாதிரி தான், எம்ஜிஆர்னு யாரும் கிடையாது, புரட்சியை சேர்த்துன்னு எம்ஜிஆர் ஆனார்.
எம்ஜிஆர்.
ஆனால் ஏற்கனவே தளபதின்னு நிறைய பேர் இருக்காங்களே.
இப்போ உள்ள முதல்வரே திமுகவோட தளபதியாக தான் இருந்தார்.
ஓகே.
அவரோட பையன் இளைய தளபதியாக இருக்கார். இளைய தளபதின்னு வேணால் ஏற்கனவே விஜய் இருந்து ரைட்டு. புரட்சி தளபதி செட் ஆகாது அந்த மாதிரி.
ஆமாம். விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு பட்டம் கொடுக்கணும்னு தவெகவினர், தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே ஆசைப்படுறாங்க சார். ஒவ்வொரு மேடைகளில் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க சார்.
ஏன்னா மரண தளபதின்னு கொடுக்கலாம். மரண தளபதி அது நாற்பது பேர் இப்போ தியாகத்தில் தானே வளர்றாரு, அப்படி கூட பண்ணலாம்.
ஏன் சார்? சார் வேறு ஏதாவது நல்ல பட்டமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இல்லை அதுதான் மரண தளபதின்றது தான் அவருக்கு சூட் ஆகிற மாதிரி இருக்கு.
ஓகே சார், பாஜக
ஏன்னா தளபதினாலே சண்டைக்கு தானேங்க போவாங்க. அப்போ சாவு நடக்க தான் செய்யும். சண்டையில் செய் சாகாத சாவா அது மாதிரி.
ஓகே பாஜக வந்து எதிர்க்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தோம். அந்த இடத்துலையும் போயிட்டு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு.
அதான் ஒன்றிய அரசு பாஜக எதிர்ப்பு, நான் பாஜக எதிர்ப்பு.
அங்கே வந்து நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொள்கை எதிரி யாரு, கொள்கை எதிரி யாரு அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு புரியுதுல்ல
அவங்களுக்கு என்ன திடீர்னு கேட்டால் தெரியும். அவங்க வேறு பான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் யார் யாருன்னு கேட்டால் அவன் ப பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் கேள்வி கேட்பாருன்னு தான் பாதியில் கட்டடிச்சிட்டு இல்லை ப படிப்பை நிறுத்திட்டு ஏதோ ஜொமேட்டோவில் இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் யார் யாருன்னு கேட்டால் அவன் பதறி போயிடுவான். நமக்கு தெரிஞ்சதே தளபதி த்ரிஷா நயன்தாரா தான். இதில் வந்து யார் யாருன்னு இவர் யார் யாரையே கேட்குறாரு அப்படின்னா அடுத்த கூட்டத்துக்கு வரமாட்டாங்க. தலைவர் தான் கேள்வி கேட்பார், வேண்டாம்ப்பா பார்த்தது போ, ரெண்டு டைம் பார்த்துட்டோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி.
சார்? அங்கே வந்து பிஜேபின்னு சொன்னாங்க, உங்களுக்கு புரியுதுல, அது போதும் எனக்கு, நான் வேற யாருக்கும் சொல்ல வேணாம்.
தற்குறிகளுக்கே புரியுதுன்னா போதுன்ற அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துருக்கலாம் அவர். இவங்களுக்கே புரிஞ்சிருச்சா அப்போ போதும், இதுக்கு மேலே நம்ம விளக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துருக்கலாம்.
அந்த இடத்துல சொல்கிறாரு சார், இங்கே யார் களத்தில் இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் நான் பேசுவேன், உங்கள் விருப்பத்துக்காகலாம் பேச முடியாது சார்னு சொல்கிறாரு சார்.
ஆ அதுதான் அதுதான் அவர் இப்போ அவர் அதை தான் பேசிகிட்டு இருக்காரு.
பாஜகவை அப்போ ஒரு ஆளாவே மதிக்கல விஜய்
கேட்குறவனுக்கு ஒன்றுமே புரியாதுங்க. அவன் பார்த்தா கத்திக்கிட்டே இருப்பான், தளபதி டிவி தாவேகா தாவேகான்னு கத்திட்டு அவன் பாட்டுக்கு வண்டி ஏறி போயிடுவான்.
சார். அவர் விமர்சகர்களுக்கு பதில் சொல்கிறாரு சார்.
இல்லை அவர் பதில் சொல்கிறது எதுக்குன்னா இப்போ பத்திரிகையாளர்களுக்கு அதுக்கு எதுக்கு கட்சிக்காரங்களுக்கு தான் சொல்கிறாரு.
ஆமாம்,
அது திருப்பி நம்ம ஏதாவது சொன்னோம்னா ஒரு அடுத்த கூட்டத்தில் பதில் சொல்லுவார்.
அதான் சார் சொல்கிறாரு, பாஜக எனக்கு ஒரு பொருட்டே இல்லைன்றாரு சார்.
ஆமாம், நீங்கள் வந்து இப்போ ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டானா எவனும் படம் பார்க்க முடியாதுல்ல.
ம்
அதனால் அதோடு நிறுத்திக்குவார். அவங்க கேட்டால் சொல்லுவார், நான் தான் சொன்னேனே தலைவா, பொருட்டே இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டேன், நீங்கள் என்னைய போட்டு இப்படி அடிச்சிங்கன்னா இப்படி அப்படின்ற மாதிரி தான். இப்போ ஏ சர்டிஃபிகேட் கொடுக்காம இப்போ அவரோட வேண்டுதல்லாம் அதாக தான் இருக்கும். என் பாப்பா என் தம்பி என்ன இப்போ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவா அப்படின்னா எழுபது பர்சன்ட் பேர் படம் பார்க்க முடியாது.
ஓகே சார், தொண்டர்களுடைய மனநிலை இந்த கூட்டத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெண் பேசியிருந்தாங்க சார், எங்கள் குடும்பத்தில் ஒன்பது பேர் இருக்காங்க, ஒன்பது ஓட்டுமே விஜய்க்கு தான், ஒருவேளை விஜய்க்கு ஓட்டு போடலன்னா வீட்டில் விஷம் வச்சிருவேன்
இல்லை அப்படின்றனால அவங்க அப்பாவே எவ்வளோ வேலை இல்லாமல் இருந்திருக்காருன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல.
சார். புரியல சார்.
அதாவது வாக்களிப்பதற்கு சொல்கிறேன். அப்போ அந்த குடும்பம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் அந்த குடும்பம் எப்படி இருக்குன்றதை நமக்கு அது நம்ம தப்பாக சொல்கிறேன். அவரே வேலை எங்கேயும் வேலை வெட்டி இல்லாமல் இருந்தார் தான் கேள்விப்பட்டேன். அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ஸோ அப்படி அவங்க அப்பா இருக்கும்போது அந்த பெண் வந்து விஷம் வைக்கிறதுல என்ன இருக்குது? இதே முன்னாடியே செஞ்சிருந்துச்சுன்னா அவ எத்தனாவது பிள்ளைன்னு தெரியல. ஆரம்பத்திலே வைக்க வேண்டியவங்களுக்கு விஷம் வச்சுருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்ற மாதிரி இருக்குது. இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. அதை என்ன பண்ண முடியும், அவங்க கருத்தை பதிவு செய்வாங்க.
ஓகே சார், விஜய் வந்து பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்போ தொண்டர்கள்லாம் வாகனத்துக்கு பின்னாடியே போயிருக்காங்க சார்.
ம் ம்
ரெண்டு பைக்கு விழுந்து பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு பத்து பைக் அப்படியே விழுந்திருக்கு சார்.
விழுந்திருக்கா?
ஆமாம்மா சார்.
ஆமாம், அது எல்லாம் விழுகிறது தானே. அது எப்போவுமே அவங்க அதை ஃபாலோ பண்ணணுன்றக்காக தானே அவங்க வராங்க. ஸோ அந்த மாதிரியான தத்துவ ஞானிகள், இந்த மாதிரியான ஆட்கள்
விஜயோட பேச்சு மாறினாலும், விஜயோட டைலாக்ஸ்லாம் மாறினாலும், டைமிங் கீப் அப் பண்ணாலும் தொண்டர்களுடைய அந்த இது மட்டும் மாற மாட்டேங்குது சார்.
அது ரொம்ப நாள் ஆகும், இன்னொரு பத்து இருபது வருஷம் ஆகும். மாறும்போது வேறு கட்சிக்கு போயிடுவீங்க. இவ்வளோ நாள் நம்ம இந்த தற்கொலை வேலையை செஞ்சோமே. ஆனால் அவங்க இப்போ பிள்ளை பெற்று வேலை வெட்டி இல்லாமல் அது கழுவி ஊற்றும். நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் பைக் எடுத்துகிட்டு அங்கே போனேன் இங்கே போனேன், நல்லா படிச்சிருந்தேன்னா எங்கேயோ போயிருக்கும் குடும்பம். இந்த வேலை பார்த்துருந்தாலும் குடும்பம் நல்லா இருந்திருக்கும். நீ பைக் எடுத்துகிட்டு சுற்றி அந்த காலத்தில் போய் தான் இப்போ நாங்கள் பூரா நான் அந்த தெருவில் நிற்கிறோன்றது இப்போ தெரியாது. ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த குடும்பத்தில் போய் தெரியும்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.